கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பினி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் மாரிமுத்துங்கிற அன்பு சகோதரருக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்க போகிறோம். கூடல் உரை சார்ந்த அவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அவங்களுடைய மகள் இருபத்தி நாலு வயது வினித்ரா என்கிற மகளுக்கு ஒரு கிட்னி செயலிழந்து போய்விட்டது. அந்த கிட்னி செயல்படணும், அற்புதம் நடக்கணும். அதே நேரத்தில் தன்னுடைய மனைவிக்கும் ஒரு கிட்னி செயலிழந்து இருக்கிறது. என்ன பெரிய பிரச்சனை பாருங்கள். மகளுக்கும் ஒரு கிட்னி செயலிழந்துட்டு மனைவிக்கும் ஒரு கிட்னி செயலிழந்துட்டு கர்த்தர் அற்புதத்தை செய்தருளும்படி ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, அன்பு சகோதரர் மாரிமுத்து சகோதரருக்காக, அவங்க மகள் விசி வினித்ராவுக்காக, அவங்களுடைய மனைவிக்காக மிகுந்த கரிசனையோடு நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். தேவரீர் ஒரு விசை மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. அப்பா, யாஸ் லார்ட், குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும். கிட்னி ப்ராப்ளத்தில் இருக்கிற மகள், அவருடைய மனைவி லைஃப்பில் மாற்றத்தை கர்த்தர் கொடுப்பீராக. சங்கீதம் நூற்றி ஏழு இருபது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குவார் என்ற வார்த்தையின்படி வன வசனத்தை அனுப்பி குணமாக்குவீராக. நீ எப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நினைத்தபடியெல்லாம் நடக்கும். எனக்கு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நினச்சபடி நடக்காதது தான் ப்ராப்ளம். இப்போ கணவன் நினைத்தபடி மனைவி இல்லை, மனைவி நினைத்தபடி கணவன் இல்லை, டிவோர்ஸ். கணவன் மனைவி நினைத்தபடி பிள்ளைகள் இல்லை, பிரச்சனை. நினைத்தபடி வியாபாரம் சரியாக நடக்கலை, கடன். நினைத்த வேலை கிடைக்கல, வேதனை. நினைத்த வாழ்க்கை கிடைக்கல, வேதனை. இன்னைக்கு நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. ஆனால் இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் நினைத்தபடி எல்லாம் நடக்க போகிறது.
நிச்சயமாக வேதம் சொல்லுது, எபேசியர் மூணு இருபதில், நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக. நம்ம நினைக்கிறோம்ல, நினைச்ச காரியம் நடந்தாலே போதும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்க, நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத, நினைப்பதற்கும் மிகவும் அதிகமான காரியத்தை கர்த்தர் செய்வாரா. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி ஒன்று ரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க. உங்கள் மன நிறைவை, மன நினைத்த காரியத்தை, உங்களுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பா. கர்த்தர் உங்க நினைத்தபடி நடத்தி கொடுப்பா. நீங்கள் என்ன நினைச்சிருக்கீங்களோ அதேபடி நடக்கும். ஒரு நாள் ஒரு தகப்பனார் இடத்துல ஜெபிக்க வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, கண்ணீரோடு, நான் நினைச்சபடி எதுவுமே நடக்கலை, என் பிஸ்னஸை நான் நினச்சபடி நடக்கலை, பிரச்சனை. நான் நினச்சபடி வேலைக்காரங்க கிடைக்கல, பிரச்சனை. குடும்பத்துக்குள்ள நான் நினச்ச காரியம் எதுவுமே நடக்கலை, பிரச்சனை. அப்போ அவர் சொன்னார், என் மகளுடைய திருமண காரியம் நான் நினைக்கிறேன் எப்படி நடக்க போகுது தெரியலை, எனக்கு இப்படி ஒரு கணவர் இருந்தால் நல்லா இருக்குமே, மருமகன் இருந்தால் நல்லா இருக்குமே. அப்போ ஆண்டவர் சொன்னார், நினச்சபடி நடக்கும். திருமணம் முடிஞ்ச உடனே அவர் என்னை பார்த்து கட்டி பிடிச்சிட்டு கண்ணில் கண்ணீரோடு சொன்னாங்க, நினைச்சதை போல மருமகன், நினைச்சதை போல திருமண காரியம் நடந்துச்சு, நினைச்சது போல எல்லா காரியத்தையும் கர்த்தர் செய்து முடித்தான். பிரியமானவர்களே, மனிதங்க நீங்கள் நினைக்கிறதுக்கு மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க, அந்த நினைக்கிற காரியத்தை அவங்க நிறைவேற்றவும் மாட்டாங்க. ஆனால் தேவன் அப்படி அல்ல. அவருக்கு உங்களுடைய நினைவுகள் தெரியும், உங்கள் இருதயத்தின் தோற்றங்கள் தெரியும். சங்கீதம் இருபது நாலில் வேதம் சொல்லுகிறது, அவர் உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுவா, உங்களுடைய ஆலோசனைகளை நிறைவேற்றுவா. நினைச்சதுபடி எல்லா காரியமும் நடக்கும். நீங்கள் நினைச்சாலே போதும். பாருங்க, எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க. மோசே நினைக்கிறார், இப்போ பூமி பிளந்து இந்த தாத்தானையும் அவனோடு கூட இருக்கிற அத்தனை வரையும் விழுங்கப்பட்ட நலமாக இருக்கும் நினைச்சாரு. அவ்வளவு தான். என்ன நடந்துச்சு? பூமி பிளந்துச்சு, தாத்தானையும் அவனுடைய கூட்டத்தையும் விழுங்கி போட்டது. வேதாகமம் முழுவதிலும் தேவ மனிதர்கள் என்னென்ன காரியம்லாம் நினைச்சாங்களோ அதெல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி இருக்கிறார்.
அன்னாள் நினைத்தான், எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தா என் நிந்தை மாறும், என் அவமானம் மாறும், என் கண்ணீர் மாறும். நினைத்ததை போல கர்த்தர் அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்து கர்த்தர் அன்னாளை ஆசீர்வதித்தா. ஏன் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? நிச்சயம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நினைத்தருளுவா. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நினைத்து நான் நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்க. நினைச்சது போல எல்லாம் நடக்கும். நீங்க நினைச்சதுக்கு மேல நடக்கும். நினைச்சே பார்க்க முடியாத காரியத்தை கர்த்தர் செய்வா. இப்போ பாருங்க, சீசர்கள் ஒரு நாள் நினைக்கிறாங்க, இந்த வனாந்தரமாச்சே, இதில் ஜனங்கள் நிறைய பேர் கூடியிருக்காங்களே, இப்போ இங்கே எப்படி இயேசு சாப்பாடு கொடுக்க போகிறாங்க? இப்போ நினைச்சது மட்டும் இல்லை, இயேசுடத்தில் சொல்கிறாங்க, இவர்களை கிராமத்துக்கு அனுப்பிடுவோம், அங்கே ஏதாவது சாப்பாடு அவங்க வாங்கி சாப்பிடட்டும். நினைச்சே பார்க்க முடியாத காரியம். உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டாங்க. ஐந்து அப்பம் ரெண்டு மீன், அவ்வளோதான், கொடுங்க. எல்லாரையும் ஐம்பது ஐம்பது பேரை பந்தி இருக்க வச்சாங்க. புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர். அப்போ ஸ்திரீகள், சின்ன பிள்ளைகள், நினைச்சே பார்க்க முடியாது. அத்தனை பேருக்கு ஆகாரம் கொடுத்து மத்தேயு பதினாலு இருபதுல பனிரெண்டு கூட நிறைய மீதி எடுக்க கத்த செய்தா. நீங்கள் நினைக்கிறீங்கள, எனக்கு கடன் மாறணும், நடக்கும். ஒவ்வொரு மாதமும் மீதி எடுக்கணும், நடக்கும். நான் சம்பாதிக்கிறதெல்லாம் ஓட்ட பையில மாதிரி போடுறேன், அதில் மீதி எடுக்கணும், ஆசீர்வாதம் உண்டாகணும். என்ன நினைச்சாலும் அத்தனையும் நடக்கும். கர்த்தர் செய்ய வல்லவர். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, நினைத்ததைப்படி எல்லாம் நடக்கட்டும், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கட்டும். நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நினைத்த எல்லா காரியமும் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.